வணக்கம். இந்த பதிவில் வந்து நம்ம இரண்டு INM கேள்விகள் வந்து பார்க்க போகிறோம். கேள்விகளை பாருங்க. கீழ்கண்டவர்களுள் ஒருவர் மிதவாதி ஆவார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்ப யார் அந்த ஒருவர் நம்ம கண்டுபிடிச்சா போதும். பாலகங்காதர திலகர் வந்து அவர் வந்து தீவிரவாதி, தீவிரவாதிகளின் தலைவர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடியவர், தீவிரவாதிகளின் தந்தை என போற்றப்படக்கூடியவர் தான் வந்து யாரு? பாலகங்காதர திலகர். அடுத்து தாதாபாய் நவ்ரோஜி, இவர் வந்து எனது மிதவாதியாக தான் இருந்தவர். பிபின் சந்திரபால் வந்து வங்காளத்தை சேர்ந்த ஒரு முக்கியமான தீவிரவாதி. அடுத்து வந்து அரவிந்த கோஷும் வங்காளத்தை சேர்ந்த ஒரு தீவிரவாத தலைவர் தான். அப்ப இதுல வந்து மிதவாதி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இரண்டு தாதாபாய் நவ்ரோஜி அவர்கள் தான் வந்து மிதவாதி. அவர் வந்து 3 முறை இந்திய தேசிய காங்கிரசினுடைய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. 1905 வந்து வாய்ஸ் ஆஃப் இந்தியா அப்படின்ற ஒரு இதழை வெளியிட்டிருக்காரு. அது தவிர வந்து உண்மை விளம்பி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ராஸ் கோப்தார் அப்படின்ற ஒரு செய்தித்தாளுடைய ஆசிரியராகவும் தாதாபாய் நவ்ரோஜி அவர்கள் வந்து இருந்திருக்காரு. இந்தியாவின் முதுபெரும் மனிதர் அப்படின்னு சொல்லி போற்றப்படக்கூடியவர். வறுமையும் பிரிட்டனுக்கு உதவாத இந்திய ஆட்சியும் அப்படின்னு சொல்லி இந்தியாவின் வறுமை குறித்து நூல்களும் வந்து தாதாபாய் நவ்ரோஜி அவர்கள் வந்து எழுதியிருக்காரு. பம்பாயில வந்து பிறந்தவர். சரிங்களா? பார்சி இனத்தை சேர்ந்த ஒரு தலைவர் தான் தாதாபாய் நவ்ரோஜி அவர்கள். அடுத்து இரண்டாவது கேள்வி பாருங்க. ஈவே ராமசாமியின் பிறப்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க. செப்டம்பர் மாசம் 17ஆம் தேதி 1879 வந்து ஈவேரா அவர்கள் வந்து பிறந்திருப்பாரு. அந்த நாளை வந்து நம்ம தமிழ்நாட்டுல வந்து சமூக நீதி தினமாக வந்து நாம் கொண்டாடிக்கிட்டு வரோம். சரிங்களா? ஸ்டாலின் அவர்கள் தான் வந்து அறிவிச்சிருப்பாரு. நன்றி.